ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்குது. காயத்ரி மாப்பு போட்டு விடோன்னு ஒரு தலைவர் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாரு. மண்ணுக்குள்ளே விளையாட விட்டா விளையாண்டுட்டே இருக்கிறாங்க. அது இல்லைன்னா தண்ணிக்குள்ளே போகணுமாமா. வாஷிங் மிஷின் ஓ ஓஸ் கழண்டு போச்சு. அவர் தெரியாமல் போட்டுவிட்டா வாஷிங் மிஷினில் இருக்கிற தண்ணி பூரா வே வாசலில் வந்து நிற்கிது ஹாலில். அதில் போய் ஆடணுமாம்மா. கத்திட்டு வ- நம்ம பாருங்க, வீடியோ எடிட்டிங் பண்ணால் அந்த காலையிலேருந்து ஒரு வீடியோ பெரிய வீடியோ போட்டிருக்கும் பாருங்க. அது எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறக்குள்ள அவர் வந்து கத்துறாரு, கூட்டிகிட்டு போ, வெளியில் கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, பைபாஸ் நேர் வந்து உட்காந்துட்டு பாருங்க. பிங்கி இறங்கணும் மாமா, கீழே இறங்கணும் மாமா. ஒரு குழியாட்டு இருக்குது, இறங்கியாச்சு. ம். என்ன பண்ணோன்னு மண்ணா? மண்ணே தான், மண்ணே தான் கேட்குறாங்க பாரு. மண்ணு தான் வேணுமாம்மா. ம் பிடிக்கூடாதாம்மா. ஆ என்ன வேணானுங்க சேர்ந்து அது நீ சொல்லாது, எங்களுக்கே தெரியும். எந்திரிச்சு போகிறோம் பாருங்க. பாருங்க பாருங்க, போகிறது பாருங்க. சரிவா இருக்குது கீழே, சரிவா இருக்குது. சரிவில் எப்படி நடக்கிறது பாரு. ம் ம் எவ்வளோ தூரம் தான் போவாங்க பாருங்க. பயமா இருக்குதா எனக்கு? பாருங்க, தூக்குனா வரமாட்டேங்கிறேன் பாருங்க. ஏ வா, வரமாட்டியா? ஏன்ட்டு கத்துறத பாருங்க. அங்க ஓ தூரமா இருக்குது, நடந்து போயிட்டே இருக்கு. ஆ சரி. ஆ ஆ. பாருங்க அப்படி. டேய் கால் வர வெறுங்காலு. வா, வரமாட்டேங்க, வரமாட்டேங்கிறேன் பாருங்க. தூக்குறக்கும். சரி நம்ம போயிட்டு வரட்டா? பாய் பாய். ஆமா சரி நம்ம போயிட்டு வரோம். சரி நான் போயிட்டு வரேன். சரி வண்டி எடுத்து நான் கிளம்புறேன். வரட்டா? கிட்ட போனா ஓட்டுறோம். பா போலாம், வா போலாம். பைக்கில் போகலாம்ப்பா, பைக்கில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேட்டையை பைக்கில் போகலான்னு கூட வர வர்றாரு தலைவர்.
பைக்கில் போகலாம் நம்ம.
பாய் சொன்னா பாய். ஆ எனக்கே இப்படி சறுக்கல் வர மாதிரி வருது. எப்படி போகிற நிக்கி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் இருங்க, என்னென்ன பண்ணுறான்னு பாருங்க. நிறைய பேர் ஆதி ரொட்டின்னு அவன் என்னென்ன சேட்டை பண்ணுறான் எல்லாத்தையும் எடுத்து போடுனீங்க. எல்லாம் வரிசையாக போகிறேன்னு இருங்க இன்னைக்கு.
சாப்பிட்டு போங்க.
ம் இங்கே பாருங்க. ம் ம் அப்படியே எடுத்து கமுத்து விடலான்னு பார்க்குறியா?
ஆமா, அதான் பண்ணுவாரு சாரு.
ம்
சாரு sir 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 Aadhiran sir.
சா sir பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தயிர் வேணும், கெட்டி தயிர், பழைய சோறு.
ஆமா, காலையில இன்னைக்கு பழைய சோறு.
ம் ம்
என்னடா துண்டு வெட்ட வர மாட்டேன். உட்கார் ஒரு நிமிஷம்.
வெங்காயம் சாப்பிட்றியாம்மா? வெங்காயம் வேணா சாப்பிடுவோம் பாருங்க. சூடாக இருக்குது, சூடாக்குது, ஆ சூடாக்குது, தொட்டு பாரு, சூடாக்குது.
சூடமா?
ஆ இந்தா இந்தா.
ஆ வாங்கிக்கோ.
ஆ
ம்.
வெங்காயம் வேணா சாப்பிட்டுக்கிறேன். ம்
ஆ.
வேற எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. ஏன் சாமி
ம்ஹும். சாப்பிட மாட்டாங்க.
துப்பிட்டு அதையும். ம்
பெருமையா சொல்லிடக்கூடாது. ஏன் அதுக்கு
இருந்து பாலத்துக்கு கூட்டு வந்து பத்து நிமிஷம் ஆகல, மறுபடியும் ம் வெளியே கூட்டி போடுவாங்க மறுபடியும்.
வெளியவே தான் நோட்டம்.
மனுஷன் சாப்பிட வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், வெளியவே போந்துக்கலாம்.
தயிர் சொல்லு, தயிர்.
தயிர் மோர்னா நல்லா குடிச்சுக்கிறேன். ஏன் எங்க இங்க போயிட்டே இருக்கிற? எங்க எங்க வர?
ரிவர்ஸ்லயே போகுது வண்டி. ஆமா, வண்டி முன்னாடியே போகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலை டிஃபன் இதுதான். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ம். பாய்
பாய் பாய் சொல்லித்தாங்க. பாய்.
மயில் பாய். பாத்து பாத்து.
எல்லா பொருளையும் எடுத்து வைக்கணும். அப்படியே அங்க போறது பாருங்க. இங்க பாருங்க.
அது உப்புமா, உப்பு வேண்டாம் சாமி.
எதுக்கு உப்பு? உப்பு வேண்டாம். சோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் சேட்டைகளை.
நான் அங்கேயே நின்று கரைச்சிட்டு வந்துடுறேன். நின்று கால் வலிக்குதுன்னு தான் வந்து இங்க உட்காந்து கரைக்கலாம்னு வந்தேன். ஆனா நீ இடைஞ்சல் பண்றமா, நீ போய் பக்கம் கிட்டாதா? நீ வெங்காயம் சாப்பிடு, உட்கார். வெங்காயம் நான் தயிர் ஊத்தி தரேன் உனக்கு. தயிர் உட்கார், உட்காந்துக்குமா, தயிர் தரேன். Very good bye.
ஒரு வழியாக குறைஞ்சாச்சு. ஆனாலும் பாருங்க பண்ற அலப்பறைய, ஒரு குண்டான் சோறு திங்கிற குடுறானா? ம்
இப்போ அதை எடுக்க சொல்லி, சரி, அதை எடுத்து கொடுத்தா கம்ப்ளீட் பண்ண பார்த்தா நம்ம கையை வச்சு சொல்லி தரலாமா?
ம் இப்போ சாப்பாட்டுக்குள்ள கை விடுற கை வர்ற வீட்டுனா சாப்பிட மாட்டேங்கிறேன்.
ஆமா.
சரி நான் பாட்டு சாப்பிடலான்னு பார்த்தா அதை எடுத்து கொடுத்து இப்போ கை பிடிச்சி இழுக்கிறா. ம்
ம். அது தூரமா கோழி பார்த்துட்டு இருக்கான்.
என்ன பண்ணுறாரு? கம்முன்னு வந்துட்டுக்கிறாரு. கோழி பார்க்குறீங்களாம்மா?
கோழி
கோழி.
மயில கோழி. ம்.
ம் சரி.
என்னம்மா? ம்.
நம்ம பாட்டுக்கு எங்கே போயிட்டு இருக்கான்னு பாருங்க. எங்கடா போகிற? அந்த வீட்டுக்கு போகிறாங்க பாருங்க. போயாச்சு. மண்டை என்ன மண்டை இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்டையா.
பாரு, கீழே இறங்குறது உட்கா இருக்கவே மாட்டேங்கிறாண்டி.
அவன் அப்படித்தான் பண்ணுவான். எனக்கு வேலை இல்லாதப்ப அவன் பக்கத்துல உட்காந்துட்டு இருப்பேன், நான் கண்டுக்கவே மாட்டான்.
ஆ
அவன் பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போய் எதையோ ஒண்ணு எடுத்து விளையாண்டுட்டு இருப்பான்.
ஆ
வேலை இருக்கிறப்பவே தான் இப்படி பண்ணிட்டு இருப்பான். சேட்டை.
இன்னைக்கு பாரு, நிறைய வீடியோ எடுத்து வச்சு எனக்கு எடிட்டிங் பண்ற கூட விட மாட்டேங்கிறான்.
அழுகுறான். வாயில என்ன
பாரு, வாயில முந்திரி
சாப்பிட்டு கம்ம உட்காரு அப்பாட்டை.
அழுவு. வீடியோ ஆன் பண்ணனே கம்முனுக்குறேன் பாருங்க. அப்படி ஆக்டிங்
அச்சி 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 அச்சி
ஆக்டிங். ஆ டீ டீ உங்க அம்மா மாப் போட்டதுக்கப்புறம் கம்முனுடா.
அச்சி டி
மாப் போடுறதுக்கு ஒரு மிஷின் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வாங்கி வாங்கி தந்துட மாட்டேங்குது. ஆ துணி துவைக்க பிரச்சனை இல்லை, வாஷிங் மிஷினில் போட்டுட்டு. ஆ சரி, இப்போ கம்முனுக்கிறான். இதே மாதிரி கம்முனு வீடியோ கட் பண்ணா பாருங்க, கத்து கத்துன்னு கத்துவோம் பாருங்க. கத்து ஆன் பண்ணிட்டா கம்முனுக்கிறது. எவ்வளோ பெகரம் பாரு உனக்கு. ஹாய். வீடியோ கட் பண்ணிட்டா கீழே இறங்கி ஓடணும். இப்போ என்னடா ஆள் அமைதியா இருக்கிறேன்னு பார்த்தா இங்க தண்ணிக்குள்ள வேண்டுக்கிறீ நீ. தண்ணி தண்ணி இல்லைன்னா மண்ணு மண்ணு, அழுக்கு தண்ணி, ஆய் தண்ணி.
ஒன்று
உம் சமாளிக்க முடியாது. பக்கம் இந்த கை கழுவு. இவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒண்ணு நில்லு, ஒரு கொஞ்ச நேரம் நில்லு. ஒண்ணு மண்ணுக்குள்ள போகணும், இல்ல தண்ணியில விளையாடணும். பாருங்க, இப்போ குடத்துல வந்து தண்ணி குடிச்சு விளையாட கொடுக்கலன்னு பார்த்தா சவர் திருவி விட்டு மேலதான் நனைஞ்சு போச்சு. சப்பா. எங்க போற நீ மறுபடியும் எங்க போற? கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா? ஓ, உங்க பாருங்க இறங்குறது. அட ஈரே. சரி சரி சரி, தண்ணி உனக்கு தான் ஊத்தி நம்பிட்டேன். சத்தம் போட்டு பேசிடக்கூடாதுங்க. ஐயோ, மொட்டுக்குட்டி வச்சுட்டு அப்பா வீடியோ எடுக்க வேண்டாமா? நீ அம்மா இது பண்ணிட்டு வந்தா குளிச்சு குளிக்கிற வரைக்கும் நான் தான் பார்த்துக்கோனேன். அப்புறம் நான் குளிச்சுட்டு டிரைவிங் பண்ணோன்னே கோயிலுக்கு போயிட்டு அங்க வீடியோ எடுக்கணும். அதை எப்ப நான் ரிலீஸ் பண்றது? எப்ப வீடியோ ரிலீஸ் பண்றது சொல்லு, நீயே சொல்லு. இதுவே தண்ணி கம்மியா ஊத்துது, இரு நம்புது பொறுமையா. தண்ணி ஆ இல்லைன்னா மண்ணு, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு.
ஆ? தண்ணி இல்லைன்னா மண்ணு. எப்படிதான் உண்மையிலே லேடிஸ் எல்லாம் பாவங்க. ஒரு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க வச்சிருக்கீங்களா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு குழந்தைய வச்சுட்டு எவ்வளோ கஷ்டம், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இது ஒரு ஜாலி தான். இருந்தாலும் ஒரு சில டைம்ல வேலை செய்ய நம்மளால கரெக்டாக செய்ய முடியறதில்ல. ம் வேலைக்கு போறவங்களா எவ்வளோ கஷ்டம் உண்மையிலேயே ரொம்ப. இரு இருப்பா இரு வாங்க. சந்தோஷமா போதுமா? ஆ இப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்கணும். ஆச்சா இல்லையாடி?
கால் தொடச்சிட்டு
ஓ
என்னங்க
சார் மறுபடியும் அங்கே வரோம் பாரு, அந்த தண்ணி தான் வேணுமாம்மா.
அழுக்கு தண்ணி வேண்டாம் போகுது.
ஸோ வந்துடாம்மா கம்முன்னு கொண்டிருக்கணும். முந்திரி பருப்பு வாயில் ஓட்டு வாயை பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டப்பு வேண்டான்னு இதில் ஊற்றி இது டப்பு உடஞ்சி அதில் வரும் த முதல்ல உடஞ்சி கிடத்துருக்க மாட்டேங்குது, ஓட்டையாட்டுக்கு அப்புறம் தண்ணி. ஆ ஒரு ஃபோன் பேச முடியல, ஒரு வீடியோ எடுக்க முடியல, கம்முன்னு இருக்க மாட்டேன் கொஞ்ச நேரம்.
எப்படி உடம்பு?
பாருங்க முந்திரி பருப்பு வாயில் ஓட்டு வாயில் ஓட்டு துப்புறத. மொட்டுக்குட்டி மொட்டுக்குட்டி.